அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து கோடை அட்வென்ச்சர் காட்டேஜ்ல தங்கியிருக்கோம். இதே மாமா பாத்தீங்கன்னா அங்க காட்டுலயும் வந்து காட்டேஜ்ல வச்சிருக்காங்க. ஃபாரஸ்ட் கேம்பிங் இருக்கு. இங்க 3 நாள் தங்கிட்டோம். இங்க முடிச்சிட்டு இப்ப அங்க போய் வீடியோ பண்ணலான் இருக்கோம், தங்கலான் இருக்கோம். அதனால கிளம்புறோம். அங்க ஏ ஃப்ரேம் இருக்கு, கேம்பிங் இருக்கு, எல்லாமே இருக்கு. இந்த கோடை அட்வென்ச்சர் இந்த மாமாவும் அங்க எல்லாமே வச்சிருக்காங்க. எல்லாம் பேக் பண்ணிட்டோம். ரூமை வெக்கேட் பண்ண போறோம், கிளம்புறோம். பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துக்கு. நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம். வாட்சிங் நைட்டு வீடியோ பார்த்தியே, அதில் வந்து நாங்கள் சாப்பிட்டோம். நைட்டு ஹோட்டலில் சாப்பிட்டோம். அது யார் ஹோட்டல்னு சொன்னால் என் மருமக சபீனாவுடைய மாமா ஹோட்டல்.
இல்ல மாமா ஹோட்டல்.
அதுக்காக இப்போ மறுபடியும் மீண்டு வர்றாங்க சாப்பிட்றதுக்கு. அங்கேயும் வந்து பேசுவோம். ஆமாம், அவ்வளவுதான். அப்புறம் அங்கே வந்து இந்த மாமா நல்ல மாமா, சின்ன மாமா, கடைசி மாமா. ஹோட்டல் வந்துருச்சு. நாங்கள் இறங்குறோம் சாப்பிட்றதுக்கு. அவன் தூங்குற கலக்கு வர்றதுக்கு அவன் எந்திரிச்சு வரக்கூடாது. இந்த ஹோட்டலுக்கு பின்னாடி பாருங்க, பிஸ்மி ஹோட்டல்னு சொன்னோம்ல, பிஸ்மி ஹோட்டல் பூம்பாறை நைட்டு சாப்பிட்டா அதனுடைய பின்பக்கத்து இது, இந்த இதுகளெல்லாம் இந்த இதெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த பிஸ்மி ஹோட்டல் வியூ பாயிண்ட் ஃபுல்லா ஊரே தெரியும், நல்லா இருக்கும்.
நீங்கள் வந்து எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு இங்கே தங்குறதுக்கு இடம் வச்சிருக்காங்க. இந்த இடத்துல தங்கலாம். தங்கி இந்த இடத்த பூரா பார்த்து அவங்களே தங்குறதுக்கெல்லாம் சொல்லுவாங்க.
இந்த ஏ ஃப்ரேமும் போட்டிருக்காங்க.
வந்துருங்க, முன்னக்கூடியே எடுத்துருங்க. அதான் நம்ம இருந்த வீடு, இந்த புழு கலர் வீடு.
ஆமாமா, நம்ம
அதுக்கு மேலே உள்ள அம்மா வீட்டை 4 பேர் விட்டுருக்கு. இந்த குடும்பம் பெரிய குடும்பம். அவங்க நாங்கள் நைட்டு போயிட்டு வந்தோம், அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. பயான்னு சொல்லுவாங்க, எல்லா வாரமும் நல்லா சொல்லுவாங்க. பழைய வீடு 56ல் கட்டினாங்க இந்த வீடு. அவங்க வந்து அப்போ வரும்போது இங்கே ஆதிவாசி இருந்திருக்கா. அவங்க வந்திருக்கும் போது இவங்களுடைய தாத்தா
இது நல்ல வியூ பாயிண்ட். இங்க இருந்து பார்த்தா அங்க கீழே வத்தலக்குண்டு, பெரியகுளம், ஊரு எல்லாமே தெரியும். அங்க தூரத்துல பாருங்க, அங்க தெரியும். அங்க ஒண்ணும் கொஞ்சம் தள்ளி பார்த்தோம்னா பழனி எலி தோட்டம், பழனியோட வியூஸ் எல்லாமே தெரியும். இங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல வியூஸ் அழகா எல்லாமே தெரியும். பூம்பாறை ஃபுல்லா நல்லா பார்க்கலாம். நீங்க வந்தீங்கன்னா நல்லா எல்லா பக்கமும் சுத்தி பார்க்கலாம். நல்லா அழகான நல்ல மனசுக்கு நல்ல சந்தோஷமா இருக்கும். நல்லா ரிலாக்ஸா இருக்கும். இங்க சாப்பாடுமே இந்த ஹோட்டல்ல எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. காலையில சரி, மதியானம் சரி, நைட்டு சரி. மதியானம் சாப்பிட்டா நல்லா இருந்துச்சு, நேற்று நைட்டு சாப்பிட்டா நல்லா இருந்துச்சு. இப்போ காலையிலயும் அங்கதான் வந்திருக்கோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மாமான்ட்டு இல்லை, அவங்க சாப்பாடு நல்லா செஞ்சிருந்ததுனால தான் வந்திருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. சொல்லுங்க.
இது ஏ ஃப்ரேமு.
ஆ ஆ ஆ
ஏ ஃப்ரேமு ஒரு கப்பல்ஸுக்கு வந்து 5000 போடுவோம். நைட் டின்னர் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவோம்.
ம்
அது காம்ப்ளிமெண்ட்ரி வந்துடும். உள்ள ஹாட் வாட்டர் ஸ்பெஷாலிட்டி எல்லாம் இருக்குது.
எல்லாமே சுடு தண்ணி எல்லாம் இருக்கு.
சுடு தண்ணி எல்லாமே இருக்குது.
சாப்பாடுமே எல்லாமே இங்க பக்கத்துல இருக்குன்னா.
சாப்பாடு என்ன பக்கத்தில் சாப்பிட்டுக்கலாம்.
ம்
நம்ம அதில் இன்க்ளூடிங் கொடுத்துருவோம்.
ம் சரி சரி சரி.
நைட் டின்னர் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவோம். பார்க்கலாம், அப்படியே வாங்க. இது வந்து
நல்லா இருக்கா? இங்க இருந்து பார்த்தா வியூஸ் எல்லாமே தெரியுது. நீங்க இங்க இருந்து பார்த்தா அவ்வளவு அழகா இருக்கு. நல்லா காட்டு பகுதியெல்லாம் நல்லா எல்லாமே தெரியுது பாருங்க. டபுள் பெட் இருக்கு. அப்புறம் உட்காரதுக்கு டீ பாய் இருக்கு. டீ சாப்பிட்டா கொள்ள இது பண்ண அட்டாச் பாத்ரூம் இருக்கு. பாத்ரூம் வெஸ்டர்ன் டாய்லெட் தான். நல்லா கிளீனிங்கா நல்லா இருக்கு. எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு.
மேலே படுக்கிற மாதிரி இருக்கும்.
ஏ ஃப்ரேம்லேயே மேலே ஹட் இருக்கு. இங்கேயும் சிங்கிள் பெட் போட்டிருக்காங்க. இங்க இருந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா லொகேஷன் செம்மையா தெரியுது. நல்ல வியூ அழகா தெரியுது. எனக்கு இந்த ஏ ஃப்ரேம் ரொம்ப பிடிச்சிருக்கு. காட்டேஜ் எனக்கு ஏ ஃப்ரேம் தான் நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு. இந்த மாதிரி வந்து தங்குனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இங்க சாப்பிடுற வசதியுமே உங்களுக்கு சுடு தண்ணியில இருந்து என்ன பக்கத்துலயே ஹோட்டல் இருக்கு, எல்லாமே டெலிவரி பண்ணிடுவாங்க. ரொம்ப நல்ல ஒன் டேக்கு வந்து 5000 சார்ஜ் பண்றாங்க இந்த ஒரு ஏ ஃப்ரேம். நைட்டு சாப்பாடு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே அதுலயே ஈக்குவல் ஆயிரும். சாப்பாடுலாம் தனியா இது பண்ண வேணாம். மதியானத்து லஞ்ச் மட்டும் நீங்க வெளியே இது பண்ணிக்கலாம்.
நாங்கள் நைட்டு சாப்பிட்டோம் இங்கே வந்து. இப்போவும் சாப்பாடு நல்லா இருந்ததுனால நாங்கள் இப்போ மறுபடியும் மீண்டும் சாப்பிட வந்திருக்கிறோம். இது வந்து மருமக, அவங்களுடைய மாமா, ரெண்டாவது மாமா.
வந்து நில்லுங்க, ஃபர்ஸ்ட் மாமா காட்டிக்கிறேன்.
அன்னைக்கு முதல்ல ஒரு வீடியோ இங்கே போட்டிருக்கோம். அவங்க முதல் மாமா, இவங்களுக்கு வந்து 7 மாமா. மாசால்லா மாசால்லா சொல்லுங்க.
ஆமா, லேட் ஆயிடுச்சுல, இட்லிலாம் காலி ஆயிடுச்சா?
பரவாயில்ல. இப்போ என்ன புரோட்டா இருக்கா?
தோசை இருக்குது, தோசை இருக்குது.
மாமிக்கு புரோட்டா வேணுமா?
தோசை, முட்டை தோசை, பொடி தோசை,
ஒரு புரோட்டா கொண்டாந்துருங்க.
அவங்களுக்கு
கீ ரோஸ்ட்டு.
நல்லா இருந்துச்சு, அது எனக்கு பிடிச்சிச்சு.
பரோட்டா கொடுத்துருங்க, எனக்கு தோசை கொடுத்துருங்க. தோசை தோசை புரோட்டா
ஐயா இப்போ புரோட்டா தான் திங்க. எனக்கு புரோட்டா மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது. தோசை எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ நான் புரோட்டா மறுபடியும் திங்க போகிறேன். நைட்டு ஒன்று திண்டேன், ஒன்று சாப்பிடுவேன். ஏன்னு கேட்டால் எனக்கு நீங்கள் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் எல்லோரும் வந்து சாப்பிட்டுக்குங்க. ஆனால் தங்குறதுக்கு இடம் இருக்குது சூப்பராக. இவ்வளோ தங்க வைப்பா உங்களுக்கு. இந்த இடத்துல கார் விடலாம், எல்லாம் விடலாம், எல்லா வசதியும் இருக்குது. சூப்பர் வசதி இந்த இடம். 10 இடமா நெருக்கடியாக இருக்கும், பார்த்துக்கோங்க.
1 11.
உனக்கு வேண்டாம் எடுத்துக்கோங்க.
ஒன்றே ஒன்று வாங்கி நைட்டு சாப்பிட்டாங்க.
மல்லிகைப்பூ பரோட்டா சூப்பராக இருக்குது. நைட்டு சாப்பிட்டா இப்போ வந்துட்டேன்.
மாமிக்கு ரொம்ப
ரொம்ப நல்லா இருந்துச்சு. விட்டுறாதீங்க இந்த சான்ஸை, உங்களுக்கு கிடைக்காது. வர்றவங்களாம் இங்கே சாப்பிடுங்க. இந்த குளிருக்கு சூடாக பாருங்கள், ஆவி பறக்குது. இது மாதிரி சாப்பிடுங்க நல்லா. சாப்பிட்டு இங்கே தங்குறதுக்கு இடம் இருக்குது, தங்கிக்கோங்க.
வேணாம் வேணாம், போதும். உங்களுக்கு வைக்கணுமாங்க புரோட்டா?
காரில் விடலாம், எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணி தருவாங்க உங்களுக்கு வர்றவங்களுக்குலாம்.
வைங்க, அப்புறமா ஒரு வீடியோ நான் கேட்குறேன், என்ன சொல்கிறாங்க பார்த்துட்டு. ஆ போதும் போதும்.
கொஞ்சம்
போட்டு சாப்பிட்டா போட்டா சாப்பிடுவாங்க.
எங்களுக்கு இந்த புரோட்டா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால திருப்பி இந்த புரோட்டாவை வாங்கி சாப்பிட்றோம்.
தோசை எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதுவும் சாப்பிட்டோம். நைட்டு எல்லாம் சாப்பிட்டோம். சாப்பாடுலாம் எல்லாம் சாப்பிட்டோம். நேற்று மத்தியானம் சாப்பிட்டோம். இப்போ சாப்பிட்றதோட 3 வேளை அவங்களுக்கு பாருங்கள் எவ்வளவு இதாக கொடுக்குறாங்க. எங்களுக்கு சாப்பாடு அவ்வளோ அருமையாக நல்லா தர்றாங்க. ரொம்ப நல்லவங்க. வந்துருங்க நீங்கள் எல்லாரும். எல்லா வல்ல இறைவன் அவங்களுக்கு நல்ல ஒரு இதை செஞ்சு எல்லா பறக்கத்தாக இருக்கணும். அவ்வளோதான் பறக்கம்.
வரும்.
ஆ ஸ்ட்ரென்த் வரும். ம், முட்டை தோசையா? எவ்வளோ பெரிய தோசையா இருக்கு முட்டை தோசை. ஆ போதும். ம், சாம்பார் நல்லா இருக்கு.
நல்லா பேசணும்னு வந்துட்டேன்.
முட்டை தோசை நல்லா பெரிய தோசையா இருக்கு. ஒரு தோசை சாப்பிட்டாலே போதும் போல. சரி என்ன ஆ சரி.
ஆமாம், பொடி தோசை போட்டு.
ம்,
அல்லாத்து அல்லாத்து.
இந்த இதையும் எழுதி கொடுத்துருங்களா? அது.
சாப்பிட்டுட்டு இப்போ வந்து வத்தலை குண்டுக்கு போகிறோம்.